விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நண்பர் ஒருத்தர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தார், மரவள்ளி கிழங்குக்கு உர மேலாண்மையை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போட்டுக்கிட்டு இருந்தார். மற்றதுக்கெல்லாம் போடுறீங்க, இதுக்கும் போடுங்க அப்படின்னாரு. அதனால் நம்ம மரவள்ளி கிழங்குக்கான உர மேலாண்மையை பற்றி போட போகிறோம். என்னென்ன உரங்கள் பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், எந்த தேதியில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக டீட்டெயில்டாக கொடுக்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஜாயின் ரெக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின்ட் ஆகிக்கலாம். ஓகேவா? நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, மரவள்ளி கிழங்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 to 12 மாத காலம் பயிரானது மரவள்ளி கிழங்கு. கிட்டத்தட்ட வருஷ பயிர் அப்படின்னு சொல்லலாம் மரவள்ளியை. அப்போ அடி உரம் அப்படிங்கிறத என்ன போடலாம்? யூரியா ஒரு மூட்டை போடலாம், 20க்கு 20 ஒரு மூட்டை, டிஏபி டைஅமோனியம் பாஸ்பரஸ் அது வந்து 2 மூட்டை, நீம் வேப்ப முன்னாக்கு நீங்கள் ஒரு மூட்டை போடலாம், 2 மூட்டை கூடமா போடலாம். வேப்ப முன்னாக்கு அடியில் போடுற அளவுக்கு ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய நோய்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஓகே, அடுத்த உரம் எப்போ போடணும்? முதல் உரம், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம அடி உரம் போட்டு உழவு முடிஞ்சதுக்கப்புறம் முதல் உரம் அப்படிங்கிறத நம்ம போட போகிறோம். அந்த முதல் உரம் எப்போ போடணும் அப்படிங்கிறது விஷயம். முதல் உரம் எப்போ போடலாம் அப்படின்னா சரியாக 30 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா முதல் உரம் போடணும். அப்படி போடக்கூடிய முதல் உரம் என்ன போடலாம் அப்படின்னா யூரியா ஒரு 2 மூட்டை, MOP muriate of potash வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை, CMS calcium magnesium sulphur content இருக்கக்கூடிய செகண்டரி நியூட்ரியன் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு மூட்டை போட்டால் போதும். வந்து பார்த்திங்கன்னா நான் முதல் உரம் வந்து ஒரு 4 மூட்டை போட்டால் போதும். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரோவிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம், வந்து வளரும் காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். ஸோ அந்த டைமில் இது வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. அடுத்ததாக 60 நாட்களில் என்ன உரம் போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். 60 நாட்களில் போடக்கூடிய உரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 20க்கு 20 ஒரு மூட்டை, டிஏபி 2 மூட்டை, நீம் வேப்பம் புண்ணாக்கு வந்து ஒரு மூட்டை, மொத்தம் 4 மூட்டை வந்து 60வது நாட்களில் போடக்கூடிய உரங்கள். இந்த உரங்கள் வந்து போதுமானது. எப்போ அப்படின்னா அந்த வளரும் பருவம்னு சொல்லக்கூடிய 30 to 60 70 நாட்களுக்குள்ள. இதுவே இப்போ வந்து முதல் ஒரு அடி உரத்துக்கு நமக்கு எவ்வளோ செலவானதுன்னு கணக்கு பண்ணி பார்த்தோம்னா யூரியா ஒரு மூட்டை, 20க்கு 20 ஒரு மூட்டை, டிஏபி 2, நீம் 1, கணக்கு பார்த்தா ஒரு 5500 ரூபாய் வருது முதல் அடி உரத்துக்கு. முதல் உரம் நம்ம என்ன சொன்னோம்? யூரியா 2 மூட்டை, பொட்டாஸ் ஒரு மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை, மொத்தம் 4 மூட்டை. கணக்குப்படி பார்த்தோம்னா 3200 ரூபா. இது வந்து உரம் போடுறவங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் ட்ரிப்பில் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் சிஎன் வந்து சிஎன் ஆல் 19 இருக்கு இல்லையா, இது வந்து 25 25 கிலோ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு விட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கு 2 கிலோ அப்படிங்கிற ஒரு கணக்கு. ஓகேங்களா? அப்படின்னா 12 குழி சேர்ந்தது தான் ஒரு ஏக்கர், 24 25 கிலோ ஒரு மூட்டை. ஓகேங்களா? ஆல் 19 ஒரு மூட்டை, சிஎன் ஒரு மூட்டை நம்ம வந்து விடலாம். அப்படி இல்லைன்னா பாதி பாதியாக பிரித்து நம்ம விடலாம், போதுமானது. இதெல்லாம் வந்து வளரும் பருவம்.
கிட்டத்தட்ட 30லேருந்து 60, 70 நாட்களுக்குள்ளே விட வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகே, அதே 60 to 70 நாட்களில் வந்து டிஏபி 2 மூட்டை, 20க்கு 20 ஒரு மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை, மொத்தம் 4 மூட்டை சொன்னோம். இதற்காக கூடிய செலவு அப்படின்னு பார்த்தோம்னா 5000 ரூபா ஆகுது. ஓகே, அடுத்ததாக வந்து எப்படா 90வது நாள் அடுத்த உரமா அப்படின்னா கிடையாது. 120வது நாள் தான் வந்து நம்ம அடுத்த உரம் வைக்க போகிறோம். 120வது நாள் நம்ம இந்த உரம் வைக்கும்போது மொயரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து ஒரு மூட்டை வச்சுக்கலாம். ஜிப்சம் 3 மூட்டை, அம்மோனியம் சல்பேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை. அம்மோனியம் சல்பேட் வந்து நைட்ரஜனை தான் கொடுக்க போகுது. அப்படி கொடுக்கும் போதும் இது வந்து பூச்சி தாக்குதலை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். ஓகேங்களா? பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அம்மோனியம் சல்பேட் ஃபார்மேட்டில் நம்ம போகிறோம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து யூரியா ஃபார்மேட்லேயே போய் தேவையான தழைச்சத்துக்கெல்லாம் நம்மளால் பயிர்களுக்கு கொடுத்துட முடியும். இந்த ஜிப்சமில் வந்து கால்சியம் அண்டு சல்ஃபரோட கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஜிப்சம் 3 மூட்டை போடும்போது, சிஎம்எஸ் போடும்போது அதுலேயும் கால்சியம் சல்ஃபரும் இருக்கும், கூட மெக்னீசியமும் இருக்கும். அப்புறம் ஏன்டா சிஎம்எஸ் அப்படின்னா சிஎம்எஸ் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஜிப்சத்தோட நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? இதுக்காக கூடிய செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1000, 1700, 1700 கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000 3500 ரூபா வந்துடும் 120வது நாள் போடக்கூடிய உரங்கள். இந்த ஜிப்சம்மை இப்போ 120 நாட்களில் ஏன்டா போட சொல்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இது எதற்காகனா வேர் வளர்ச்சிகள் வந்து ரொம்ப தடிமமாக, அப்போ வந்து ஆரம்ப காலத்துலடா போட்டிருக்கணும் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் நம்ம சிஎம்எஸ் போட்டுக்கிட்டோம் போதுமான அளவு, அதில் இருக்க கால்சியம் சல்ஃபர் வந்து போதுமான அளவு. பட் இப்போ வந்து 120 நாட்களில் வந்து வேர்கள் நல்லா வளர்றதுக்கும் அண்டு டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் வர்றதுக்கும் வேர் வளர்ச்சி பயங்கரமாக ஊக்குவிச்சு அந்த வேர் முடிச்சுக்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, முடிச்சு முடிச்சா வேர் இருந்தால் தான் உயரமான பயிர்கள்லாம் கீழே சாயாது. ஓகேங்களா? அதற்காகவும் வந்து நம்ம ஜிப்சமாக இந்த டைமில் நம்ம பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் பச்சைத்தன்மையும் புரதம் வந்து அதிகமாக உருவாகிறதுக்கு, கண்டென்ட் வந்து அதிகமாக வருது, நைட்ரஜன் பற்றாக்குறையை வந்து சரி பண்ணுறதுக்கு, இது மாதிரி ஹை ஆயில் கண்டென்ட்ஸை உருவாக்குறதுக்கு, இது மாதிரியான விஷயங்களுக்காக நம்ம வந்து இதில் உருவாக்குறோம். முக்கியமாக செல் டிவிஷன்ஸும் சன்லைட்டை அப்சர்வ் பண்ணுறதுக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஜிப்சம்க்கு நம்ம சொன்னது. ஓகேங்களா? கால்சியம் அண்ட் சல்ஃபரு, சிஎம்எஸ் வந்து மெக்னீசியம் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு. இப்போ 150வது நாள் என்ன உரம் இடலாம் அப்படிங்கிறது அடுத்தது. 150வது நாள் அப்படின்னு போய் பார்க்கும்போது மைரேட் ஆஃப் பொட்டாஸ், பொட்டாஸ் ஒரு மூட்டை, சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் அது ஒரு மூட்டை, ஜிங்க் இல்லை ஜிப்சம், ஜிப்சமே போதுமானது. ஜிப்சம் வந்து 2 மூட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம 120வது நாளில் வந்து 3 மூட்டை பயன்படுத்தியிருந்தோம். இப்போ வந்து நம்ம 2 மூட்டை பயன்படுத்தினா போதும் ஜிப்சம். அடுத்ததாக வந்து 10க்கு 26 ஒரு மூட்டை நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா போதுமானது. இதில் தேவையான மற்ற நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்துடும் நமக்கு. ஓகேங்களா? ஆனால் இப்போ 10க்கு 26 போடல அப்படின்னா நீங்கள் பொட்டாஸ் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிட்டா போதுமானது. இல்லை 20க்கு 20 கூட நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ 150வது நாள் போடக்கூடியது ஒரு மூட்டை வந்து எம்ஓபி மயூரேட் ஆஃப் பொட்டாஸ் ஒரு மூட்டை, டிஏபி ஜிப்சம் வந்து 2 மூட்டை, 10க்கு 26 வந்து ஒரு மூட்டை போட்டோம் அப்படின்னா போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக 180வது நாள் என்ன உரம் போடலாம்? என்னடா 180 நாள் வரைக்கும் கொண்டு போகிற அப்படின்னா போட்டு தாங்க ஆகணும். 180வது நாள் வந்து மயூரேட் ஆஃப் பொட்டாஸ் ஒரு மூட்டை, டிஏபி ஒரு மூட்டை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மோனியம் சல்பேட் வந்து ஒரு மூட்டை. அவ்வளோதான். இது போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும். எல்லா ஸ்டேஜஸ்லையுமே இது வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரிப்பில் வந்து உரம் கரைச்சி விட்றேன், ட்ரிப் உரம் போடுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த 120வது நாளில் வந்து ஆல் 19 CN போட்டுக்கலாம். 150வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் CN with boron அப்படின்னு சொல்லுவாங்க, கால்சியம் நைட்ரேட் வித் போரான் அப்படிம்பாங்க. அதை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா 1345, அப்படி இல்லைனால CN boron கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். பொட்டாசியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1345 வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா K50 நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். 180வது நாளும் அதே தான். ஏன்னா நம்ம 150 நாட்களில் 120 நாள்ல இருந்து 180 நாட்களில் தான் வந்து பொட்டாசோட பயன்பாட்டை நம்ம இங்கே கொண்டு வரோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் பியூர்டு ஃபார்ம் ஆஃப் பொட்டாசியை பயன்படுத்திக்கலாம். அது வந்து K50ஆக இருக்கலாம், அப்படிலாம் 1345ஆக இருக்கலாம், இல்லை MOPயாக இருக்கலாம், இப்போல்லாம் SOPயாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம். இதில் எது கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக வந்து இப்போ SOP MOP மூட்டை வெள்ளை பொட்டாசு, சோடியம் ஆஃப் பொட்டாஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து விடுறப்ப நீங்கள் ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு மூட்டை டு 1.5 மூட்டையாவது விட்டாகணும். இப்போ நம்ம 1345 K50 அப்படின்னு போகிறப்ப 25 கிலோ விட்டால் போதுமானது. 25 கிலோ. ஆனால் ரேட்டு கணக்கு பண்ணி பார்க்குறப்ப மோரோவர் ரெண்டுமே ஈக்குவலான ஒரு ரேட்டில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மரவள்ளி கிழங்குகளுக்கான உர மேலாண்மை. இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் போடுங்க, நான் அதுக்கான ரிப்ளை கொடுக்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.